Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆர். சூடாமணியின் இரவுச்சுடர். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. காலம், இடம், சந்தர்ப்பம் என்ற நிலையில் எழுதிய கதையை திரும்ப ஒரு முறை துலக்கி பார்த்திருந்தால் சிற்சில குறைகள் நீக்கப்பட்டு நேர்த்தி செய்யப்பட்டிருக்கும். அப்படியெல்லாம் செய்ய சூடாமணிக்கு தோன்றவில்லை. அவர் பாட்டுக்கு தன் வாழ்நாள் முழுக்க தன்னுடைய கோணத்தில் கதை எழுதி வந்துள்ளார். அந்த நோக்கிலும் பிரச்சனையை அணுகிய விதத்திலும் சொல்லப்பட்ட முறையிலும் கதையை உயிரோட்டமாக உருவாக்கிவிடக்கூடிய படைப்பு மனம் அவருக்கு வாய்த்திருக்கிறது. இது ஒரு ஆற்றல்தான். உள்ளத்திற்கும் எளிய கனவுகளுக்கும் தன்னை அவர் ஒப்புக்கொடுத்து எழுதியதாலேயே அவரின் கதைகளுள் நேர்மை ஒன்று புலப்படுவதை அறியலாம். அவரது சிறுகதைகளில் சாத்தியமாயிருக்கும் உலகம் மிகவும் விரிந்தது. புதிய புதிய கோணத்தில் பார்த்திருக்கிறார். சிந்தனைகளும் புதுசாக வாசகர்கள் ஒத்துக்கொள்ளும் கோணத்திலும் அவரால் எழுத முடிந்தது பெரிய பாக்கியம் என்றே நினைக்கிறேன். இரவுச்சுடர் என்ற சிறு நாவலில் தன் எழுத்தாற்றலின் சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். சுதந்திர உணர்விற்கும் இறுக்கமான சமூக கட்டுக்கும் இடையில் மோதிச்சிதனும் ஒரு பாத்திரமாக யாமினியை வடித்திருக்கிறார். தான் விரும்பும் வாழ்க்கையை வாழ முடியாத மரபான குடும்ப உறவுகளால் நசுக்கப்படும் ஒரு காலத்தின் பிரதிநிதி யாமினி. திருமண பந்தத்தையே விரும்பாது உலகின் பேரியற்கையை அறிந்துவிட துடித்த ஓர் இளம்பெண் யாமினி. மரபான குடும்ப சிறைக்குள் சிக்கி தன் கனவெல்லாம் சிதறுண்டு போகும் பேரவலத்திற்கு ஆட்பட்டு மரணத்தை ஒரு விடுதலையாக தெரிவு செய்கிறாள். இது ஒரு காலத்திய தமிழ் சமூகத்தின் இறுக்கமான மரபு தந்த தண்டனை. தலைப்பு கூட இரவு சுடர், இரவில் சுடரும் பெண். இரவு பயங்கரமானது, அதில் சுடர் ஒரு துளி. யாமினி இருட்டால் நிரம்பிய காலத்தில் தோன்றிய ஒரு கனவு. அந்த கனவு முழுதாக ஒளிர்ந்து முடியவில்லை. துளிர்த்ததுமே பஸ்பமாகி விடுகின்றன. சுடர் இரவில் தனித்து சுடர்ந்து ஜொலிக்க முடியாமல் போகும் வலியின் வடிவம்தான் யாமினி. சுற்றிலும் இருட்டில் துளி சுடர் ஜொலிக்க பார்க்கிறது. சமூகம் என்ற இருட்டு விடுவதில்லை. துளி சுடர் மறைந்ததும் மீண்டும் இருள் நிரம்புகிறது. சுடர் இருந்ததற்கான தடயம் கூட இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சுதந்திர உணர்வு அல்லது கனவு. கன்னியாகவே இந்த பூமியின் பேரழகையெல்லாம் தரிசித்துவிட துடித்த ஒரு பெண் பெற்றோரின் மரபான விருப்ப சிந்தனையால் குடும்ப பந்தத்திற்குள் தள்ளப்பட்டு சிதைகிறாள். யாமினியின் மகள் சீதா அடுத்த காலகட்டத்தின் பிரதிநிதி. அவளின் சுதந்திரம் பறிக்கப்படுவதில்லை. அவளின் கனவு தாயைப் போல கன்னியாக உலவுவதல்ல, விரும்பிய காதலனை மணந்து வாழ்வது. அவள் வேற்று சாதி ஆடவனை தேர்ந்த போதும் பெற்றோர்கள் வளர்த்த தாத்தா பாட்டி ஒத்துக்கொள்கின்றனர். ஓரளவு அவளின் சுதந்திரம் வெற்றியடைகிறது. இந்த காலமாற்றத்தை நாவல் பதிவு செய்கிறது. காலம்தான் இந்நாவலின் கதாநாயகனா என்றால் அப்படியும் சொல்லலாம்.
காலத்தின் கதாநாயகர்கள் மானிடர்களே. யாமினியை தங்கள் விருப்பத்திற்குள் ஒடுக்கிய பெருந்தேவி சாரநாதன் தாங்கள் வளர்த்த பேத்திக்கு அவளின் சுதந்திர உணர்விற்கு மதிப்பளிக்கின்றனர். இப்படித்தான் மனிதர்கள் வாழ்க்கை தந்த இழப்புகளாலும் காயங்களாலும் ரணங்களாலும் புதிய மனிதர்களாக மாறுகின்றனர். எனவே மாற்றத்தை உண்டாக்கும் மூல வித்து யாமினி போன்றவர்கள் தங்களை பலிகடாவாக்கி மனமாற்றத்தை மூத்தவருள் நிகழ்த்துகின்றனர். பழைய மரபு புது மரபாக மாறுகிறது. இப்படியான புரிதலை இந்நாவல் தருவதாக இருந்தாலும் இதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நாவல் இயங்கவில்லை. சாரநாதன் யாமினி விரும்பிய பிரபஞ்சத்தை தன் பேத்தி அணு அணுவாக அனுபவிக்கட்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் பேத்தி கீதா குடும்ப பந்தத்தையே மீண்டும் தேர்வு செய்து கொள்கிறாள். மகளின் கனவாக பேத்தி இல்லை. அவருக்குள் ஒரு வெறுமை. யாமினி போல தற்கொலையை தேர்ந்தெடுக்கிறார். இந்த எதிர்பார்ப்பு ஒரு விசித்திரம். கன்னியாக வாழ விரும்பும் யாமினியின் சுதந்திர உணர்வும் ஒரு விசித்திரம். அப்படியான தேர்விற்கு ஒற்றை வரியில் ஒரு காரணத்தை கண்டு சொல்லிவிட முடியாது. பிறர் புரிந்து கொள்ள முடியாத காரணங்கள் இருக்கவே செய்யும். சூடாமணியின் நான்காம் ஆசிரம் என்ற கதையில் வரும் பெண் மூன்று ஆடவர்களுடன் உறவு கொள்கிறார். ஒவ்வொருவரிடமிருந்தும் விலகுகிறாள். காமத்துடன் அவள் விரும்புவது சான்றாமை என்றோ பேராண்மை என்றோ கொள்ளலாம். அதைவிட காதல் நிரம்பிய அன்பின் மகத்துவத்தை நாடுகிறாள். கிடைக்கவில்லை என்றதும் மரணத்தை தேர்வு செய்கிறாள். இவ்விதம் யாமினி, கீதா, பெரியநாயகி, சாரநாதன், ராமேசன், கீதா என ஒவ்வொருவரின் உலகமும் ஒவ்வொரு விதமாக இயங்குகிறது. ஒரு சிறு நாவலில் இந்த மாந்தர்களின் வழி வாசகர்கள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும், தேடி கண்டடையவும் முடியும். ஆர். சூடாமணியிடமும் தேடி கண்டடையும் உள்ளத்தின் கோணங்கள் உண்டு. ஒரு பன்முக வாசிப்பிற்குரிய நாவலாக இரவுச்சுடர் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆர். சூடாமணியின் கவித்துவம் நிரம்பிய நடையால் இன்னும் இன்னும் ஆழமான எண்ணங்களை வெளிப்படுத்த முனைகிறது நாவல். சூடாமணி இசங்களை விரும்பாமல் மனிதர்களை விரும்பியதாலேயே படைப்பிற்குள் ஒரு பூரணத்துவம் பொங்கி வருகிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இரவுச்சுடர் சிறுநாவல். தமிழின் மிகச்சிறந்த குறுநாவல் வரிசையில் இரவுச்சுடருக்கு எப்போதும் நிரந்தரமான இடம் உண்டு. நன்றி.